மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதியிடம் வந்த வழக்குகள் தவெக நிர்வாகிகளோட முன்ஜாமீன் வழக்கு, Bussy anand இவங்களோட முன்ஜாமீன் வழக்கு. அந்த முன்ஜாமீனை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. சிபிஐ விசாரணை குறிப்பாக பாஜக வழக்கறிஞர் தாக்கல் செய்தது, இன்னும் பலரும் தாக்கல் செய்த சிபிஐ விசாரணையை ஏற்காததும், ரெண்டாவது தவெக நிர்வாகிகளோட முன்ஜாமீன் தள்ளுபடி செய்யப்பட்டதும் தவெகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாகத்தான் இந்த பிரச்சனையில் நம்ம பார்க்க முடியும். ரெண்டாவது, இந்த சிபிஐ விசாரணை சம்பந்தமா நாங்கள் விஜய்க்கு சொன்னதான் புஸ்ஸி ஆனந்துக்கும். விஜய்க்கு இந்த பொறுப்பு இருக்குதா இல்லையா? விஜய் பேசும்போது தானே மாவட்ட செயலாளர் அங்கே பேசிக்கிட்டு இருந்தார். மாவட்ட செயலாளர் போய் அங்கே சொல்லுவாரா? Bussy anand தானே சொல்லணும். நீ மற்றதுக்கெல்லாம் நான் பொறுப்புன்னு வார. Culpable homicide not amounting to murder, கொலையாகாத மரணம் விளைவிக்கக்கூடிய குற்றம் அப்படின்னா நம்ம ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டு இருக்கும் போது அந்த நிகழ்ச்சி இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா
Ask them to move, give the passage to ambulance. Here there is a lot of people down. They have to take them to ambulance. கொஞ்சம் அந்த வழி விட்டீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸுக்கு அவங்களை கூட்டிட்டு போகணும். அந்த வழி விட்டுருங்க. அப்படியே பேசலாமா? கண்டினியூ பண்ணலாமா?
அதில் தான் நீதிபதி அவர்கள் காட்டமான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். தவெக ஒரு கட்சியா? தவெகவுக்கு தலைமை பண்பு இருக்கா? விஜயையும் நிர்வாகிகளையும் ஏன் விட்டுட்டு ஓடினாங்க? தொண்டர்களை காக்க வேண்டிய பொறுப்பு இல்லையா? போலீஸ் ஏன் வந்து இன்னைக்கு வரை அந்த வெஹிக்கிளை சீஸ் பண்ணல, அந்த கேரவனை ஏன் சீஸ் பண்ணல? இப்படி அடுக்கடுக்கான கேள்விகளை.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா நீதிமன்றத்துல டிவிகே சம்பந்தமான வழக்கு வந்து பல்வேறு கேள்விகள் காரணமாக நீதிபதி கேட்டுதான் அறிகிறோம். நீதிமன்றம் என்ன நடந்தது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இன்று மூன்று வழக்குகள், மூன்று தன்மையில் வழக்குகள் வந்திருக்கு. ஒன்று, மதுரை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி திரு தண்டபாணி அவர்கள் தலைமையிலான அமர்வில் பொதுநல வழக்குகள் 6-7 வழக்குகள் அதில் போட்டிருக்கிறாங்க. அந்த வழக்குகளோட பொது கோரிக்கை என்னென்னா, இந்த மொத்த வழக்குகளும் கரூர் சம்பவத்திற்கான வழக்குகள் சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட வேண்டும் அப்படின்றதான் சாரம். அந்த வழக்குல முக்கியமான கோரிக்கை. இப்போ அந்த பெட்டிஷன் எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. சிபிஐ விசாரணை என்பது தேவை கிடையாது. இந்த வழக்கு ஆரம்ப கட்ட நிலையில் தான் இருக்கிறது. எல்லா வழக்குகளையும் சிபிஐ கொடுக்க முடியாது.
இந்த நீதிமன்றத்தை அணுகிய நபர்கள் சம்பவத்துக்கு நேரடியாக தொடர்புடையவர்களும் கிடையாது, பாதிக்கப்பட்ட ஃபேமிலியும் கிடையாது. சும்மா நீங்கள் பிஜேபியிலேருந்து மணின்னு ஒரு வழக்கறிஞர், இப்படி பல்வேறு நபர்கள் போடுறாங்க. அது எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. தள்ளுபடி பண்ண நீதிபதிகள் இரண்டாவதாக நெடுஞ்சாலைகள் எல்லாம் அனுமதி கொடுப்பது தொடர்பாக தமிழ்நாடு அரசு ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தில் இதற்கான வழிகாட்டும் நெறிமுறைகளை, அதாவது ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் SOP வந்து ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உத்தரவு ஏற்கனவே வந்திருக்கு. அந்த உத்தரவு அதே கோரிக்கையை வச்சு இங்கே ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தில் இது போன்ற வழக்கு நிலுவையில் இருக்குது, அந்த வழக்கில் நீங்கள் போய் சேர்ந்துக்கங்கன்னு அதையும் தள்ளுபடி பண்ணி அந்த SOP உருவாக்குற வரை நீங்கள் மீட்டிங்க்கு ரோட் ஷோ மாதிரி விஷயங்களுக்கு அனுமதி கொடுக்காதீங்க என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே நீதிபதிகள் மறுபடியும் அரசாங்கம் ஏற்கனவே பெர்மிட்டட் பிளேஸ்ன்னு சிலது இருக்குல்ல, இப்போ மதுரையை பொறுத்த கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் கொடுப்பாங்க, பழங்கானத்தம் கொடுப்பாங்க, அது மாதிரி இடங்களை கொடுப்பதற்கு தடை இல்லை என்றும் சொல்லியிருக்கிறது. இது ஒரு தரப்பு, ஒரு செட் ஆஃப் வழக்குகள். இன்னொன்று, மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதியிடம் வந்த வழக்குகள் தவெக நிர்வாகிகளோட முன்ஜாமீன் வழக்கு, Bussy anand இவங்களோட முன்ஜாமீன் வழக்கு. அந்த முன்ஜாமீனை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. அந்த முன்ஜாமீன் வழக்கில் தவெக தரப்புல என்ன வாதங்கள் முன்வைக்கிறாங்கன்னா, சதி கோட்பாடு திட்டமிட்டு இவங்க திமுக போலீஸ் எல்லாம் பண்ணிட்டாங்க, இவங்க பொடி அடிச்சிட்டாங்க, கத்தியை வச்சு கீறினாங்க அப்படின்னு ஏற்கனவே என்ன சொல்கிறாங்களோ அதையே சொல்கிறாங்க. ஆனால் நீதிமன்றம் அதை ஏற்கவில்லை. அரசாங்க தரப்புல என்ன சொல்கிறாங்கன்னா, காவல்துறையோட பொறுப்புன்றது பாதுகாப்பு கொடுக்கறது மட்டும்தான், வர்றவங்களுக்கு தண்ணி ஏற்பாடு பண்ணுறதுலேருந்து மயக்கமாகாமல் பார்க்கறது எல்லாத்தையும் நாங்கள் செய்ய முடியாது, இது நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் தான் பண்ணணும் என்று காவல்துறை தரப்புல சொல்கிறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி அவர்கள் தவெக நிர்வாகிகளோட முன்ஜாமீன் மனுக்களை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார். விரிவான உத்தரவு இன்னும் வரல, இப்போ தள்ளுபடி என்ற செய்தி மட்டும் வந்திருக்கிறது. விரிவாக வந்தப்புறம் என்ன காரணங்கள்ன்றதுக்குள்ள நம்ம போய் வந்து பேசலாம். ஆனால் இந்த ரெண்டு வழக்குலையும் சிபிஐ விசாரணை, குறிப்பாக பாஜக வழக்கறிஞர் தாக்கல் செய்தது, இன்னும் பலரும் தாக்கல் செய்த சிபிஐ விசாரணையை ஏற்காததும், ரெண்டாவது தவெக நிர்வாகிகளோட முன்ஜாமீன் தள்ளுபடி செய்யப்பட்டதும் தவெகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாகத்தான் இந்த பிரச்சனையில் நம்ம பார்க்க முடியும். ரெண்டாவது, இந்த சிபிஐ விசாரணை சம்பந்தமா எல்லாத்துக்கும் சிபிஐ கோருவது அப்படின்றது சிபிஐ ஏதோ புனிதமான நிறுவனம் போல் நினைச்சுக்கிறது என்பது அடிப்படையில் தவறானது. சிபிஐ என்ற நிறுவனம் எப்படி ஒன்றிய அரசின், மோடி அரசின், பாஜகவின் கைப்பாக இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியும். அவங்க தேவைப்பட்ட ஸ்டெர்லைட் போராட்டத்தில் சிபிஐ விசாரணை தான் நாங்கள்லாம் போய் வாங்கினோம். என்ன நடந்துச்சு? எத்தனை போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி நடவடிக்கை எடுத்தாங்க? குருவியை போல மக்களை சுட்டவங்க அங்கே வந்து ஐஜியிலேருந்து டிஐஜியிலிருந்து அத்தனை பேர் மேலேயும் எந்தெந்த இடத்துல இருந்து யார் யார் சுட சொல்லி சுட்டாங்க என்பது வரையான விவரங்களை நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையம் தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வரை யார் மேலேயும் சிபிஐ எந்த நடவடிக்கை எடுக்கலை. அதிகாரிகளை சிபிஐ காப்பாற்றியது, மக்கள் மீதாக வழக்கு போட்டிருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். அதேபோல் கிரிமினல் இன்வெஸ்டிகேஷனே சிபிஐக்கு தெரியாது. இந்த பல்வேறு வழக்குகளில் கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் சரியாக பண்ணாமல் பலரும் விடுதலை ஆகுறாங்க, இழுத்துக்கிட்டே போகிறது, இதெல்லாம் சிபிஐயில் நடந்துக்கிட்டு இருக்கு. Economic offence, white collar offence தான் அவங்க விசாரிப்பாங்க. ரெண்டாவது, அங்கே போனால் இது மோடி பிஜேபி செய்கிற அரசியலாக அது மாற்றப்படும். அதனால் இந்த சிபிஐ விசாரணையை தள்ளுபடி செய்தது சரிதான். அதே சமயம் கரூர் போலீஸாக அதை விசாரிக்கிறது என்னை பொறுத்தவரை சரி கிடையாது. இந்த வழக்கு கரூர் போலீஸ் மேலே குற்றச்சாட்டு வைக்கப்பட்டால் என்ன செய்யணும்னா சிபிசிஐடிக்கு வழக்கை மாற்றி நீதிமன்ற கண்காணிப்பில் வழக்கான விசாரணை நடத்துவது என்பதுதான் பொருத்தமான ஒரு முடிவாக இருக்கும்னு தான் நான் பார்க்குறேன். இது ரெண்டு செட் ஆஃப் வழக்கு. மூன்றாவது வழக்கு நாமக்கல் மாவட்ட செயலாளரோட ஜாமீன் தொடர்பான மனு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி திரு செந்தில்குமார் அவர்கள் முன்னாடி போகுது. அதில் தான் நீதிபதி அவர்கள் காட்டமான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். தவெக ஒரு கட்சியா? தவெகவுக்கு தலைமை பண்பு இருக்கா? விஜயையும் நிர்வாகிகளையும் ஏன் விட்டுட்டு ஓடினாங்க? தொண்டர்களை காக்க வேண்டிய பொறுப்பு இல்லையா? போலீஸ் ஏன் வந்து இன்னைக்கு வரை அந்த வெஹிக்கிளை சீஸ் பண்ணல, அந்த கேரவனை ஏன் சீஸ் பண்ணல? இப்படி அடுக்கடுக்கான கேள்விகளை தவெகவுக்கும் காவல்துறைக்கும் நீதிபதி அவர்கள் வைத்திருக்கிறார். இந்த விமர்சனம், இந்த கேள்வி சரியானது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் வழக்கு பதிவு செய்து போலீஸு வழக்கு பதிவு செய்கிற போது இப்போ ஸ்டெர்லைட் சம்பவத்தையும் கரூர் சம்பவத்தையும் ஒப்பிட்டு பார்ப்போம். ஸ்டெர்லைட் போராட்டத்தில் முன்னின்று நடத்தியதில் நான் ஒருவன், எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். அந்த போராட்டத்தில் நாங்கள் 100 நாட்கள் சடனாக ஒரு நாள் நடக்கலை, 100 நாட்கள் அமைதியான முறையில் மக்கள் போராடி 2018 மே 22 லட்சம் பேர் கூடுவோம், ஸ்டெர்லைட்டை மூடுவோம், ஜல்லிக்கட்டை போல மக்கள் உட்கார்ந்து போராடுவோம். போலீஸ் தடுத்தா என்ன செய்யறது, தடியை நடத்தினா என்ன செய்யறது, போலீஸை திருப்பி தாக்கக்கூடாது, கைதுக்கு ஒத்துழைக்கணும், எல்லாரும் ஊர்வலமாக அமைதியாக வந்து குடும்பம் குடும்பமாக வந்து ஜல்லிக்கட்டை போல் அமைதியாக உட்காரணும், சாப்பாட்டுக்கு தண்ணிக்கு பேச்சுவார்த்தைக்கான குழு இத்தனை ஏற்பாடும் பண்ணிட்டு நாங்கள் போகிறோம். எங்களை சுட்டு தள்ளினது போலீஸ், இது எல்லாரும் பார்த்தாங்க. ஆனால் யார் மேலே வழக்கு போட்டாங்க? அன்னைக்கு பிஜேபி என்ன பேச்சு? இன்னைக்கு கரூர் குழுவை அனுப்புகிற பிஜேபி அன்னைக்கு ஆர்கனைசர்ஸ், இந்த அமைப்புகள் இயக்கங்கள் ஏன் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு தீவிரமாக பிஜேபி பேசா இல்லையா? அர்ஜுன் சம்பத்துல இருந்து எல்லா பிஜேபி தலைவரும் கட்சிராஜாலும் அத்தனை பேர் பேசுனாங்களா இல்லையா? இன்னைக்கு கரூருக்கு டீம் அனுப்புகிற பிஜேபி உண்மை அறியும் குழுவை அன்னைக்கு அனுப்புனாங்களா?
கிடையாது. ஆர்கனைசர் மீது வழக்கு போகணும்னு அன்னைக்கு பிஜேபி பேச்சு, எங்களை வேட்டையாடினார்கள். நூற்றுக்கணக்கான வழக்குகள் அடுக்கடுக்காக போட்டாங்க. என்எஸ்சியை போட்டாங்க, குண்டாஸ் போட்டாங்க, வீடு ஆஃபீஸ் எல்லாத்தையும் ஜட்ஜ் பண்ணாங்க. இத்தனையும் அந்த கூட்ட போராட்டத்தை ஒருங்கிணைத்தவர்கள் நியாயமான காரணம், எங்கள் அரசியல் காரணத்துக்காக நாங்கள் பண்ணல, அது நாங்கள் ஓட்டுக்காக பண்ணல, நாங்கள் நின்று ஓட்டில் ஜெயிச்சோமா? விஜய் ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்காக அவர் அதை செய்கிறாரு. அப்படி செய்பவர் மீது ஆர்கனைசர்னால எங்க மீது ஸ்டெர்லைட்டில் வழக்கு போட்ட அதே போலீஸு இன்னைக்கு அதே போலீஸ் தான் இருக்கு. ஆட்சி வேணா மாறலாம், சட்டம் அதே சட்டம் தான். அன்னைக்கு ஐபிசி, இன்னைக்கு பிஎன்எஸ் பிரிவு 1 தான். அன்னைக்கு கல்பபுள் ஹோமிசைடுன்றது இன்னைக்கு பிரிவு வந்து எப்படி மாறி இருக்குன்னா 105ஆ மாறி இருக்குது, அவ்வளோதான். செக்ஷன் மாறி இருக்கு, மற்றபடி அதே செக்ஷன் அதே போலீஸ் தான். இப்போ அன்னைக்கு எங்கள் மேலே போட்ட வழக்கு போட்ட போலீஸு இன்னைக்கு விஜய் மேலே ஏன் போடல? விஜய் மேலே போடணுமா இல்லையா? விஜயோட வாகனத்தை ஏன் பறிமுதல் பண்ண? ஒரு சாதாரண ஆக்சிடென்ட் பண்ணால் அவனை விட்டுறியா போலீஸு? வண்டியை பிடிச்சி வச்சு எத்தனை நாள் பாடாப்படுத்துற? ஆனால் விஜய் வண்டியில் தான் அந்த கேமரா இருக்குது. அப்படி அந்த வாகனத்தை பறிமுதல் பண்ண இப்போ அவங்க போய் அழிச்சிருந்தாங்கன்னா இப்போ என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறீங்க? அப்போ கரூர் போலீஸ் வந்து விஜய்க்கு பயப்படுது, திமுக அரசு விஜய்க்கு பயப்படுதுன்னு நான் சொல்கிறேன். நீதிமன்றம் சரியான கேள்வியை கேட்டு இருக்கிறது. இப்பயாவது அவங்க செய்வாங்களான்றதான் நம்ம கேள்வி. அப்போ அடிப்படையில் ஒரு கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் எப்படி நடக்கணுமோ அது நடக்கலை. நடிகர் என்பதால் ஒரு சார்பாக இவர்கள் நடக்கிறார்கள், இல்லை தேர்தலில் சிக்கல் வரும் நடக்கிறாங்களா என்ற கேள்வி வருகிறது. திருமாவளவன் அவர்கள் நேற்று மிகச்சரியாக இதே கேள்வி எழுப்பியிருக்காரு, விஜய் மேலே ஏங்க வழக்கு போடல அப்படின்னு. மற்றவங்க விட்டுருவீங்களா? இப்போ நடந்த சம்பவத்தில் விஜயோட ரோல் இருக்கா இல்லையா? தாமதமாக நாமக்கல்லில் இருக்க வேண்டிய நேரத்தில் சென்னையில் இருக்கிறார், திட்டமிட்டு தாமதமாக வராரு. வந்துட்டு விஜய் முகத்தை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் வருது. வாகனத்தில் வரும்போது திடீர்னு லைட் ஆஃப் பண்ணிட்டு உள்ளே போயிடுறாரு. அப்போ கிரௌடு இங்கே பார்த்துட்டு போயிடக்கூடாது, அங்கே வரணும், அந்த இடத்துல நம்ம மாஸ்க் காட்டணும் அப்படின்னு திட்டமிட்டு உள்ளே போனோடனே இவரை பார்க்கறதுக்காக அங்கே வராங்க. அங்கே வந்தோடனேயும் அங்கே மிகப்பெரிய ஒரு க்ரௌடு, ஏற்கனவே க்ரௌடு இருக்குது, இன்னொரு க்ரௌடும் போய் சேர்ந்தா இந்த சம்பவம் வந்து நடக்குது. அப்போ திட்டமிட்டு விஜய் அதை பண்ணாரு. அடுத்த சம்பவம் நடந்து கொண்டு இருக்கு, பேசிக்கிட்டு இருக்கும்போதே மயங்கி விழுகிறான், சாகுறான், செருப்பு எடுத்து எழுதுறான் கவனத்தை ஈர்க்கிறதுக்காக. அப்போ கூட Aadhv Arjun என்ன சொல்றாரு, செந்தில் பாலாஜியை பேசிட்டு போயிடுவோன்னு சொல்றாரு. அப்போ கூட விஜய் நிறுத்தலை. இப்போ திட்டமிட்டு இப்போ section 105 culpable homicide not amounting to murder, கொலையாகாத மரணம் விளைவிக்கக்கூடிய குற்றம் அப்படின்னா நம்ம ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டு இருக்கிற போது அந்த நிகழ்ச்சி, இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா ஒருத்தனை நேரடியாக பிளான் பண்ணி கத்தி எடுத்துகிட்டு போய் குத்துனா கொலை. அதே சமயம் ஒரு நண்பனாக கூட இருக்கலாம், ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்கு, அதில் தள்ளி விட்டால் அவனுக்கு பெரிய காயமோ அல்லது இறப்போ வர வாய்ப்பு இருக்குன்னு யாருக்குனாலும் தெரியும், சாதாரண அறிவுள்ள எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் ரீல்ஸுக்காக தள்ளி விடுறது அப்படின்னு தள்ளி விடுறான்னு வைங்க, அவனுக்கு கொலை பண்ணுற நோக்கம் கிடையாது. ஆனால் அவன் விழுந்தான்னா ட்ரெயினில் அடிபட்டு செத்துருவான்னு தெரியும், அந்த நாலேஜ் உண்டு. இந்த சம்பவம் நடந்தால் அவன் செத்துருவான்னு தெரியும், ஆனால் அவனை கொலை பண்ணணும்னு நோக்கம் கிடையாது. அப்படி தள்ளி விட்டால் அவன் மேலே 105 போடலாம், அதுக்கு அட்டவுண்ட் பண்ணாலும் போடலாம். சரிங்களா? இப்போ அதுக்கு 5 ஆண்டுகள்லேருந்து ஆயுள் தண்டனை வரை சிறை தண்டனை விதிப்பதற்கு சட்டத்தில் இடம் இருக்குது. இப்போ விஜய்க்கு நல்லா தெரியுது, கூட்டத்தில் மயங்கி விழுகிறான், நம்ம கூட்டத்தை நிறுத்தலைன்னா அவன் செத்துருவான், இல்லை அவனுக்கு கடுமையான பாதிப்பு வந்துடும் அப்படின்றது விஜய்க்கு நல்லா தெரிஞ்சுதான் தண்ணியை தூக்கி போடுற நீ. அப்போ தாமதமாக வர்ற, தண்ணி கொடுக்கல, ஏற்பாடு பண்ணல, எல்லாம் அவன் கட்சி நிர்வாகிகள் மேலே கிரிமினல் நெக்லிஜென்ஸ் நேரடியாக வருகிறது. சம்பவத்தின் போது மயங்கி விழும்போது கூட பேச்சை நிறுத்தாமல் செய்தால் அவருக்கு கடுமையான பாதிப்பு வரும் தெரிஞ்சே விஜய் செய்கிறார்னா 105 அவர் மேலே வருமா வராதா? கொலையாகாத மரணம் விளைவிக்கும் குற்றத்துக்கான எல்லா முகாந்திரம் விஜய் மேலே இருக்கு. இன்னைக்கு வரை ஏன் போடல? இதுதான் நீதிமன்றம் கேட்குது. இப்போ இப்போதாவது காவல்துறை அதை செய்ய வேண்டும் அப்படின்றதுதான். அது பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதான் ஒரு சரியான நீதியாக இருக்கும்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, Bussy anand வந்து இந்த பொறுப்புக்கு நான் பொறுப்பு இருக்கல, மாவட்ட செயலாளர் தான் பொறுப்புன்னு சொல்லி அவர் சம்பந்தப்பட்ட வாதம் வைக்கிறதா.
அதாங்க விஜய்க்கு சொன்னதான் புஸ்ஸி ஆனந்துக்கும். விஜய்க்கு இந்த பொறுப்பு இருக்குதா இல்லையா? விஜய் பேசும்போது தானே மாவட்ட செயலாளர் அங்கே பேசிக்கிட்டு இருந்தார். மாவட்ட செயலாளர் போய் அங்கே சொல்லுவாரா Bussy anand தானே சொல்லணும். நீ மற்றதுக்கெல்லாம் நான் பொறுப்புன்னு வர, ஒரு சம்பவம் நடந்து கிரைம் வந்தோடனே நான் பொறுப்பு இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? விஜய் கட்சியில் ரெண்டாம் கட்ட நிர்வாகிகள் அவங்களுக்கு ஏதாவது மதிப்பு இருக்கா? விஜய் மேலே நிறுத்திருக்காரா? அவங்க சொன்னால் கட்டுப்படுவானா? இப்போ திமுகன்னா திருச்சியிலேயோ மதுரையிலேயோ வேற ஊரில் கூட்டம் நடத்தினா அந்த ரெண்டாம் கட்ட நிர்வாகிகள் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. திருச்சினா நேரு கண்ட்ரோல் பண்ணுவார், மதுரைன்னா பிடிஆரோ மூர்த்தியோ நிற்பாங்க. அது தாவக்கால யார் இருக்கா? நம்மளுக்கு தெரியுமா? நாமக்கல் மாவட்ட செயலாளர், கரூர் மாவட்ட செயலாளர் மக்களுக்கு தெரியுமா? யாருக்கும் தெரியாது. இப்போ யார் கட்டுப்படுவா? இப்போ புஸ்ஸி ஆனதும் தெரியும், விஜயே தெரியும், ரெண்டு பேர் தான் அந்த கட்சியில் தெரியும். Aadhv Arjuna, அந்த 3 பேர் தாங்க நேரடி பொறுப்பு. அவர்கள் தான் தெரிந்தவர்கள், தொண்டர்கள் கட்டுப்படுத்தக்கூடியவர்கள். 3 பேர் அதை செய்யலை, 3 பேர் அதை தள்ளுற. அப்போ நீ புஸ்ஸி ஆனந்துக்கு எப்படி பொறுப்பு இல்லைன்னு சொல்ல முடியும்? இது மட்டும் இதை அப்படி சொல்றது என்பது விசாரணையில் தான் தெரிய வரும். Bussy anand அங்கே இருந்தாரா இல்லையா? வெளிநாட்டில் இருந்தாரா? எங்க டெல்லியில் இருந்தாரா? சம்பவ இடத்துல தானே இருந்தீங்க. அப்போ நடந்துகிட்டு இருக்கும்போது தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு உனக்கு இல்லையா? எல்லா ஊர்லேயும் இது நடக்குது, வரிசையாக நடந்துகிட்டே வருது, இங்கே கூடுதலாக நடக்குது, அவ்வளோதான் விஷயம். இப்போ உனக்கு தெரிய வேணாமா? இப்போ புஸ்ஸி ஆனந்துக்கு இதில் நேரடி பொறுப்பு, விஜய்க்கு நேரடி பொறுப்பு. முதல்ல வாகனத்தை பறிமுதல் செய்து அவர்களை கைது செய்ய வேண்டும். அப்படி ஓட்டுக்காக திமுக அரசு செய்யலைன்னா அது வரலாற்று தவறாக முடியும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஒரு இளைய தலைமுறையை அங்கே போய் சீரழியுது. அவர்களை மீட்டெடுக்கணும்னா இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதன் மூலம் தான் அவர்களை மீட்டெடுக்க முடியும். அதற்கான ஏற்பாட்டை திமுக அரசு செய்யணும். இல்லைன்னா அது வரலாற்று தவறாக முடியும்.
Aadhv Arjuna இப்போ வந்து டெல்லி போயிருக்காரு.
அவர் மேல அந்த ஜாமீன் வழக்கு என்னாச்சு?
Aadhv Arjuna ை ஏன் கைது பண்ணல? மற்றவனை கைது பண்ணுறீங்கள, Aadhv Arjuna ை ஏன் கைது பண்ணாத காரணம் என்ன? அவருக்கு என்ன சம்மன் கொடுக்குறீங்க? இங்கே 41 பேர் செத்த கேஸில் நீங்கள் கைது பண்ண மாட்டீங்கன்னா வேற அந்த போட்டிருக்க பிரிவு காக்னிசபிள் அஃபென்ஸு கைது செய்யக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு இருக்குது. அப்போ ஏன் கைது பண்ண மாட்டீங்க? இப்போ கீழே உள்ளவர்களை மட்டும் செலக்டிவாக பண்ணால் யார் பொறுப்போ அந்த 3 பேரையும் விட்டுட்டு, Bussy anand கைது பண்ணல, ஆதவ கைது பண்ணல, விஜயை கைது பண்ணல, மாவட்ட செயலாளர் மட்டும் கைது பண்ணல. அதனால சொல்கிறேன், கரூர் போலீஸ் உருப்படியாக செயல்படல, தமிழ்நாடு போலீஸ் உருப்படியாக செயல்படல, விஜய்க்கு பயப்படுறாங்கன்னு சொல்கிறேன். மேல்மட்ட நிர்வாகிகளை தொட்டா பிரச்சனையாயிரும் பயப்படுறாங்கன்னு சொல்கிறேன். அதனால் உடனடியாக அவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுப்போம் தான் எனக்கு கோரிக்கை.